Bangalore Famous தொன்னை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
இப்போ தொன்னை பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கப்பு சீரக சம்பா அரிசியை நான் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கால் கிலோ சிக்கனில் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு கப்பு தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் நான் மேரினேட் பண்ண விட்டுடுறேன். இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு மிக்சியில் கைப்பிடி நிறைய புதினா, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாவை போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி எல்லா கறி மசாலாவும் போட்டுட்டு ஒரு வெங்காயம் இதை நல்லா வதக்கிட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டு ஒரு கப்பு சீரக சம்பா அரிசிக்கு நான் ஒன்றரை கப்பு தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் அதில் கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டு நல்லா கிளறி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடுறேன். அவள் தான் நம்மளோட டேஸ்டியான தொன்னை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பெங்களூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிரியாணி. ட்ரை பண்ணிட்டு பாருங்க. இதை நீங்கள் மட்டனில் கூட ட்ரை பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு rishikaherrold subscribe and follow பண்ணிடுங்க.